ஒரு நாடு செய்தவன் நான். என்னை விட பெரிய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் நீங்க யாருமே இல்லை. ஒரு குரு சீடனுக்கு நீச்சல் கத்துக் கொடுத்துருந்தார். அவன் திடீர்னு சீடன் ஐயோ ஐயோ முழுகிறேன் முழுகிறேன் முழுகிறேன், குருவே என்னை காப்பாத்துங்க, குருவே என்னை காப்பாத்துங்க. குரு ரொம்ப கூலா ஏச்சி ஏஞ்சி நில்லு. சீடன் ஐயோ குருவே உங்க தத்துவத்தெல்லாம் அப்புறம் கத்துக் கொடுங்க, உங்க ஞானத்தெல்லாம் அப்புறம் கத்துக் கொடுங்க, முதல்ல என்ன தண்ணியில இருந்து வெளியில இழுத்து விடுங்க குருவே குருவே குருவே. அவர் கூலா சி ஏஞ்சி நில்லு அப்படின்னா இவன் ஐயோ குருவே காப்பாத்துங்க. அவருக்கு ரொம்ப வேகமா பலாருன்னு ஒண்ணு கண்ணத்துல போட்டாராம். போட்டு பக்கத்துல கோலத்துக்கு மண்டை மேலேயே போட்டார். அவன் பயந்து போய் ஏஞ்சி நின்னுட்டான். எந்திரிச்சு தான் தெரியுது மொத்தமே முட்டிக்கால் தனி தான் இருக்கு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நாடு செய்தவன் நான். பிராக்டிக்கலா தான் சொல்லுவேன். என்னை விட பெரிய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் நீங்க யாருமே இல்லை. ஆனா எனக்கே இந்த சத்தியம் எல்லா சூழலிலும் தீர்வு கொடுத்தது, தீர்வு கொடுத்து கொண்டிருக்கிறது போது உங்களுக்கெல்லாம் நிச்சயமா இந்த சத்தியம் தீர்வை கொடுக்கும். எனக்கே தண்ணி முட்டிக்கால் தான் இருந்தது, உங்களுக்கு கணுக்கால தாண்டையா ஏன் சொல்லுங்கய்யா. பயம் தாட் கரண்ட்டும் உங்க ஒய்ஃபும் ஒண்ணு. என்ன ரியாக்ஷன் பண்ணீங்கனாலும் ஒழிஞ்சிங்க, மாட்டினீங்க.